தமிழ் மக்களே, நான் Orton Praba. Welcome to my channel. கோடிகளை சம்பளம் வாங்குற பெரிய ஹீரோக்களோட படம் வரும்போது அது நல்லா இருக்கோ இல்லையோ ஒரு தடவையாவது அந்த படத்தை நம்ம பார்த்துருவோம். அதே நேரத்தில் சின்ன பட்ஜெட்டில் ஒரு படம் வந்தால் அதுக்கு போதுமான தியேட்டர்ஸ் கிடைக்கிறதில்ல. அப்படியே கிடைச்சாலும் இந்த பெரிய படங்களோட ப்ரொமோஷன்ஸ்க்கு நடுவில் இந்த சின்ன படங்கள் நம்ம கவனத்துக்கு வராமலே காணாமல் போயிடுது. அப்படிப்பட்ட படங்கள்லேருந்து ஒரு சில நல்ல படங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மதராசப்பட்டினத்தில் ஒரு பிரிட்டிஷ் பொண்ணு நம்ம ஊர் பையனை காதலிச்சதை பார்த்துட்டு நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கலனா ஒருவேளை நம்மளையும் இந்த மாதிரி ஒரு பிரிட்டிஷ் பொண்ணு லவ் பண்ணியிருப்பாளோ அப்படின்னு யோசிக்க வச்ச இயக்குனர் விஜய் அதே பொண்ணை இப்போ பிரிட்டிஷ் ஜெயிலராக காமிச்சிருக்க படம் தான் இந்த mission chapter 1. காஷ்மீரில் ஒரு தீவிரவாதி கும்பல் போலீஸ்காரங்களையும் கொன்னுட்டு சிவிலியன்ஸையும் கொன்னுட்டு மிஷன் தசராவுக்காக இந்தியாக்குள்ளே ஸ்ப்ரெட் ஆகுறாங்க. கட் பண்ண அடுத்த சீன் குழந்தையோட ஆப்ரேஷனுக்காக கையில் இருக்க எல்லாத்தையும் விற்றுட்டு கோயம்புத்தூர்லேருந்து லண்டனுக்கு போகிறாரு அருண் விஜய். அங்கே நடக்கிற ஒரு சின்ன பிரச்சனையால் லண்டன் ஜெயிலுக்குள்ளே மாட்டிக்கிற அருண் விஜய் தன்னோட குழந்தையை காப்பாற்றுறதுக்காக ஜெயிலில் இருந்து தப்பிக்க ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அதே நேரத்தில் மிஷன் தசராவுக்கு சம்மந்தப்பட்ட 3 தீவிரவாதிகளும் அதே ஜெயிலிருந்து தப்பிக்க பார்க்குறாங்க. இப்போ அருண் விஜய் அந்த ஜெயிலிருந்து தப்பிச்சு போய் குழந்தையை காப்பாற்றினாரா இல்லை அந்த ஜெயிலே இருந்து அந்த 3 தீவிரவாதிகளையும் தப்பிக்க விடாமல் இந்தியாவை காப்பாற்றினாரா அப்படிங்கிறது தான் படத்தோட மீதி கதை. படம் ஆரம்பிச்சதுலேருந்து எமி ஜாக்சன் மட்டும்தான் ஜெயிலருங்கிற மாதிரி காமிச்சிட்டு இன்டர்வல்ல அருண் விஜயும் ஒரு ஜெயிலர் தான்னு வில்லன் வாயாலே சொல்லும்போது ஜெயிலருங்கிற டைட்டில் இந்த படத்துக்கு தான் பொருத்தமாக இருக்குது. அருண் விஜய் மகிழ் திருமேனி படங்களில் வர்ற மாதிரியே இந்த படத்துலையும் ஃபிசிக்கலாக மட்டும் இல்லாமல் மென்டலி ஸ்ட்ராங்காக ஒவ்வொரு சீன்லையும் லாஜிக்கோட அடிச்சு நொறுக்கி ஸ்கோர் பண்ணுறாரு. அருண் விஜய்க்கு ஈக்குவலாக யோசித்து செயல்படுற வில்லன் கதாபாத்திரத்துக்கு கதையில் நிறைய இடம் இருந்தும் இவங்க கொடுக்காத மாதிரி தெரியுது. இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக எழுதியிருந்தால் அந்த கேரக்டர் இன்னொரு துப்பாக்கி பட வில்லனாக பேசப்பட்டிருக்கும். இயக்குனர் விஜய்க்கு பிரிட்டிஷ் கலாச்சாரத்து மேலே அப்படி என்ன காதல்னு தெரியல. 2010 சிங்கார சென்னையை சுதந்திர போராட்ட காலத்து மதராசப்பட்டமாக காமிச்சு ஹிஸ்ட்ரியை ரீக்ரியேட் பண்ணியிருந்தார். இப்போ இந்த படத்துலையும் லண்டனை லண்டனாகவே அழகாக காமிச்சு நம்மளையும் ஒரு 2 மணி நேரம் லண்டனுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு. போன வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களில் கேப்டன் மில்லர், அயலான், விஜய் சேதுபதியோட மேரி கிறிஸ்மஸ் இந்த 3 படங்களை தான் பெரும்பாலான தியேட்டரில் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த 3 படங்களை விட அருண் விஜயோட மிஷன் தரமான படமாக இருந்தும் போதுமான தியேட்டர்ஸ் கிடைக்காதனால இந்த படத்தோட உழைப்புக்கு தகுந்த வெற்றி கிடைக்காமலே போயிடுச்சு. இந்த லிஸ்ட்டில் அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது இயக்குனர் பிரசாந்த் முருகேசன் டைரக்ஷனில் அதர்வா மணிகண்டன் சேர்ந்து நடித்து வெப்சீரிஸாக வெளிவந்திருக்க mathagam. வீட்டில் ஒய்ஃப் கூட சண்டை வர்றதுனால வேணும்னே நைட் ரவுண்ட்ஸ்க்கு வர்ற அதர்வா கிட்ட வழக்கமான வெஹிக்கிள் செக்கிங்கில் எதிர்பாராத விதமாக ஒரு A+ category criminal மாட்டிக்கிறான். அவனை பிடிச்சி எங்கே போகிற எதுக்கு போகிறேன்னு லேசாக விசாரிக்கும் போது 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன படாலம் சேகரோட ஃபைல் ரீஓப்பன் ஆகுது. இந்த படாலம் சேகர் யார் என்னன்னு தேடும்போது அறிவும் ஆயுதமும் சேர்ந்த ஒரு டேஞ்சரான காம்போன்னு அதர்வாக்கு தெரிய வருது. கட் பண்ணால் அடுத்த சீன் இந்த மேட்ரை சொல்கிறதுக்கு நைட்டோட நைட்டாக கௌதம் மேனன் வீட்டுக்கு போகிறாரு அதர்வா. வழக்கமாக பெரிய போலீஸ் ஆஃபீஸராக வர்ற கௌதம் மேனன் இந்த கதையில் ஒரு கலெக்டராக வர்றாரு. அவரோட ஒய்ஃப் தான் பெரிய போலீஸ் ஆஃபீஸராக இருக்காங்க. அவங்க கிட்ட படாலம் சேகர் உயிரோடு இருக்காங்கிறதையும் இன்னைக்கு நைட்டு நடக்க போகிற பார்ட்டியில் ஒரு மிகப்பெரிய எக்கனாமிக்கல் கிரைமுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு அதர்வா.
உடல் பலத்தை விட மூளையையும் மனோபலத்தையும் நம்புறதுக்கு உதாரணமாக ஃபஸ்ட்டு சீன்லேயே போலீஸ்கிட்ட மாட்டும்போது எதிரியோட மனசில் பயத்தை விதைச்சி தப்பிச்சு போகிற படாலம் சேகரா மணிகண்டன் நடிச்சிருக்காரு. இந்த படாலம் சேகர் கதாபாத்திரம் மட்டும் இல்லாமல் இந்த ஒட்டுமொத்த கதையையும் 2018 76 குற்றவாளிகள் ஒரே நைட்டில் கைதான உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு தான் எழுதியிருக்காங்க. தமிழ் சினிமாவில் ஆண்டனி, முத்துப்பாண்டி, பவானி, விக்டர் இப்படி எத்தனையோ ஐகானிக்கான ஆன்டகனிஸ்ட் கேரக்டர் வந்திருந்தாலும் சித்தார்த் அபிமன்யு எப்போவுமே ஒரு படி மேலே தான். அதே மாதிரி தான் இந்த படாலம் சேகர் கதாபாத்திரத்தையும் உண்மை சம்பவங்களை அடிப்படையாக வச்சு யானையோட குணாதிசயங்களை உள்ளடக்கி உருவாக்கியிருக்காங்க. மத்தகத்தோட 9 எபிசோடையும் பார்க்கும்போது உங்களுக்கும் அது கண்டிப்பாக புரியும். படாலம் சேகரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த உலகத்தில் ஒருத்தன் இன்னொருத்தனுக்கு அடங்கி போகிறதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று, அவனால் ஏதாவது ஒரு பலன் இருக்கணும், இல்லை அவன் மேலே பயம் இருக்கணும். ஆனால் மூணாவதாக அன்புன்னு ஒரு விஷயம் இருக்கிறத சோஃபியா, நாதன், அஸ்வின் இந்த 3 கதாபாத்திரங்கள் மூலமாக படாலம் சேகருக்கு புரிய வைக்கிறது தான் மத்தகத்தோட கிளைமேக்ஸாக இருக்குது. இந்த கதையில் ஆரம்பத்திலேருந்தே கை குழந்தையோட ஒரு லேடி போலீஸ் ஆஃபீஸர் டெக்னிக்கல் டீமில் இருப்பாங்க. 9வது எபிசோடில் தேம்பி தேம்பி அழுகிற அந்த கை குழந்தை ஒரு கிரிமினலோட தாலாட்டை கேட்டு அழுகையை நிறுத்திடும். அந்த சீன்லாம் பார்க்கும்போது பெரிய ஸ்டார் காஸ்டிங்கோட மெயின் ஸ்ட்ரீமில் எடுக்க வேண்டிய இந்த கதையை இயக்குனரோட முந்தைய படமான கிடாரி சரியாக போகாததுனால இதை வெப்சீரிஸாக கொண்டு வந்திருக்காருன்னு தோணுது. தனி ஒருவன், விக்ரம் வேதா மாதிரி எல்லா தரப்பு ரசிகர்களுக்கும் போய் சேர வேண்டிய ஒரு கதை வெப்சீரிஸாக வந்து தன்னோட வெற்றி விகிதத்தை குறைச்சிக்கிட்டுன்னு தான் சொல்லணும். இந்த லிஸ்ட்டில் நாம் கடைசியாக பார்க்க போகிற படம் நம்ம விஐபி படத்தோட அமுல் பேபி வில்லன் amitash pradhan ஹீரோவாக நடிச்சிருக்க Paramporul. தங்கச்சியோட ஆப்ரேஷனுக்காக வீடு புது திருடிட்டு இருக்க ஹீரோ ஒரு நாள் போலீஸ் ஆஃபீஸரான சரத்குமார் வீட்டில் திருட போய் மாட்டிக்கிறாரு. நான் சொல்கிறத நீ செய்யலைன்னா பெட்டிங் கேஸ் எல்லாம் உன் மேலே போட்டு வாழ்க்கை முழுக்க ஜெயிலே இருக்க மாதிரி பண்ணிடுவேன்னு மிரட்டுறாரு சரத்குமார். ஆரம்பத்தில் முடியாதுன்னு சொல்கிற ஹீரோ தங்கச்சியோட ஆப்ரேஷனுக்காக வேறு வழி இல்லாமல் நீங்கள் சொல்கிற வேலையெல்லாம் நான் செய்கிறேன், ஆனால் 50-50 ஷேர் வேணும்னு கேட்குறான். ஒரு கட்டத்தில் சரத்குமாரும் ஹீரோவும் காம்ப்ரமைஸ் ஆகி நாகப்பட்டினத்துலேருந்து எடுத்த 1000 வருஷம் பழமையான சிலையை இல்லீகலாக விற்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அந்த சிலையை விற்று தங்கச்சியோட ஆப்ரேஷனுக்கு பணம் கட்டுறதுக்கு சரத்குமார் உதவி பண்ணுறாரா இல்லை உபத்திரம் பண்ணுறாராங்கிறது தான் படத்தோட மீதி கதை. ஆனால் இந்த கதைக்குள்ளே இன்னொரு கதை இருக்குன்னு தெரியும்போது படம் இன்னும் சுவாரஸ்யமாகுது. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு 4 மாதத்துக்கு முன்னாடியே போர் தொழில் படம் ரிலீஸ் ஆகி கிரைம் த்ரில்லர் ஃபேன்ஸ் கிட்ட சரத்குமாருக்கு கிடைச்ச அந்த இமேஜை இந்த படத்தில் கரெக்டாக பயன்படுத்தி படம் முழுக்க சரத்குமார் நல்லவரா கெட்டவரான்னு கெஸ் பண்ண முடியாமல் ஒரு வித பதட்டத்தோடவே படம் பார்க்குற மாதிரி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க. இன்றைய தேதிக்கு தமிழ் சினிமாவில் சராசரியான வெற்றிக்கு தேவையான அத்தனை அம்சங்களும் இந்த படத்தில் இருந்தும் பெரிய படங்களோட ப்ரொமோஷன்ஸ்க்கு நடுவில் ஸ்டார் வேல்யூ இல்லாத இந்த படத்துக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காமலே போயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்த தமிழ் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.